ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருச்சேறை. கண் சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்ன விண் சேரும் இளந்திங்கள் அகடுறிஞ்சு மணிமாட மல்கு செல்வ தன்சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. கண் சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்ன விண் சேரும் இளந்திங்கள் அகடுறிஞ்சு மணிமாட மல்கு செல்வ தன்சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலை மேலாரே. அம்புருவ வரி நெடுங்கண் அலர்மகளை வரையகலத்தமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனிமேல் இளங்கண்ணு கொண்டெறிந்த கூத்தர் போலாம் வம்பலரும் தன்சோலை வன் சேரை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்னாரே. மீதோடி வாழையிரு மின்னிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கன்னுடன் அறுத்த கைத்தலத்தா என்ன நின்னு தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தாளை ஏத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. தேராளும் வாளரக்கன் தென்னிலங்கை வெஞ்சமத்து பொன்னி வீழ போராளும் சிலையதனால் பொறுகணைகள் போக்குவித்தாய் என்ன நாளும் தாராளும் வரிமார்பன் தன்சேரை எம்பெருமான் உம்பராளும் பேராளன் பேரோதும் பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே. வந்திக்கும் மத்தவர்க்கும் மாசுடம்பில் வல்லமணர் தமக்கும் அல்லேன் முந்தி சென்னறி உருவாய் இரண்யனை முரணழித்த முதல்வர்க்கல்லால் சந்தப்பு மலர்ச்சோலை தன் சேரை எம்பெருமான் தாளை நாளும் சிந்திப்பார்க்கென்னுள்ளம் தேனூறி எப்பொழுதும் தித்திக்குமே.
பண்டேனமாய் உலகை அன்னிடந்த பண்பாளாய் என்ன நின்ன தொண்டானேன் திருவடியே துணையல்லால் துணையிலேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்புறவில் வன்சேறை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண்ணிணையும் களிக்குமாறே. பைவிரியும் வரி அரவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்னும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்னென்னும் வண்டார் நீலம் செய்விரியும் தன்சேறை எம்பெருமான் திருவடியைச் சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளானர்க்கு ஆளாம் என் அன்புதானே. உண்ணாது வெங்கூத்தம் ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரஞ்சும் மென்தளிர் போல் அடியினானை பண்ணார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தஞ்சேறை எம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுருகி கையாரத் தொழுவாரைக் கருதுங்காலே. கள்ளத்தேன் பொய்யகத்தேனாதலால் போதொருகால் கவலை என்னும் வெள்ளத்தேற்கு என் கொலோ விளை வயலுள் கருநீலம் கலைஞர் தாளால் தள்ள தேன் மணனாரும் தஞ்சேறை எம்பெருமான் தாளை நாளும் உள்ளத்தே வைப்பாருக்கு இது காணீர் என் உள்ளம் உருகுமாறே. பூமான் சேர்கருங்குழலார் போல் நடந்து வயல் நின்ன பெடையோடு அன்னம் தேமாவின் இந்நிழலில் கண் துயிலும் தன்சேறை அம்மான் தன்னை வாமான் தேர்பறக்காலம் கலிகன்றி ஒலிமாலை கொண்டு தொண்டீர் தூமான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமின் நும் துணை கையால் தொழுது நின்னே. பூமான் சேர்கருங்குழலார் போல் நடந்து வயல் நின்ன பெடையோடு அன்னம் தேமாவின் இந்நிழலில் கண் துயிலும் தன்சேறை அம்மான் தன்னை வாமான் தேர்பறக்காலம் கலிகன்றி ஒலிமாலை கொண்டு தொண்டீர் தூமான் சேர் பொன்னடி மேல் சூட்டுமின் நும் துணை கையால் தொழுது நின்னே.